வணக்கம் நண்பர்களே. இனி வருகின்ற காலங்களில் சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்க தொடர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ராசியில பார்த்தீங்கன்னா கடைசியாக வரக்கூடிய ராசி தான் மீன ராசி நண்பர்கள். நீங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைத்தனமாக ஏதாவது செய்துட்டு சிக்கலா மாட்டிக்கொள்வீங்க. குருவின் தனுசு ராசியில பிறந்தவங்க படபடன்னு பேசுவீங்க. ஆனா குருவின் மீன ராசியில பிறந்த நீங்க பார்த்தீங்கன்னா இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்துதான் பேசுவீங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க திட்டம் எதுவும் இல்லாம திடீர் முடிவு எடுப்பீங்க. ஆனா மீன ராசியை சேர்ந்த நீங்க திட்டமிட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. தனகாரகனான குருவின் ராசியில நீங்க பிறந்திருப்பதால பணத்தை விட மனம்தான் பெரிதுன்னு நினைப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினாங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா அவங்கள ஒதுக்கி வைத்திடுங்க. உங்களுடைய இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு எச்சரிக்கையாகவே நடந்து கொள்வீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 30 நாள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றம் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கிரக நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல குரு, ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன்னு, கேது கலத்தரஸ்தானத்துல சூரியனு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயின்னு, புதன் அயன சயன போகஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பல யோகங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதை வேகம் காட்டுவீங்க. புத்து சாதிரித்ததால எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படுங்க. உறவினர் நண்பர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பு உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த வந்த சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெற தொடங்கும். கூடுதல் லாபத்தையும் நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைத்திடுங்க. சிலருக்கு புதிய பதவி கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியதா கூட உங்களுக்கு இருக்குங்க. அலுவலகத்துல அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால உங்களுடைய வேலையில நீங்க கவனமாக இருங்க. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து இனி உண்டாகலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலனை பெறுவீங்க. மனதில் இருந்து வந்த சோர்வு நீங்கி உற்சாகமாக இருப்பீங்க.
கலைத்துறையில இருந்தவங்களுக்கு கடன் விவகாரங்கள் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ள வரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக கூட இருக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா கோபமாக பேசுவதை தவிர்த்திடுங்க. மேல்மட்டத்துல உள்ளவங்களுடன் வாக்குவாதங்களை ஏற்படாதீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய முழு முயற்சியோடு நீங்க படிக்க வேண்டும். சக மாணவர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடிடுங்க. தொடர்ந்து இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் அமைந்திருக்குன்னா உங்க ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எதிலுமே சாதகமான நிலை இனி காணப்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் நீங்க வெற்றி பெறுவீங்க. பண வரத்து அதிகரிக்குங்க. வாக்கு வன்மையும் ஏற்பட்டிருக்கு. உங்க பேச்சுக்கு மற்றவங்க செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. தொலைதூரத்துல இருந்து வந்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா திறமையாக எதையும் செய்து முடித்து அதற்கான பாராட்டையும் இப்போது பெறுவீங்க. குடும்பத்துல குதூகலம் உண்டாக போகுது. வாகனம் வாங்கக்கூடிய இல்லைன்னா புதுப்பிக்கக்கூடிய பணியில இப்போது நீங்க ஈடுபடலாம். பெண்களுக்கு உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அரசியல் துறையில சேர்ந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில திறமை அதிகரிக்குங்க. ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பிறக்க போகுது. இந்த ஐப்பசி மாதத்துல குரு பகவான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி வதால சூரியனும் துலாம் வீட்டுல இருக்க போறாருங்க. சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமாக இருப்பதால சுக்கிரன் வருகின்ற 16ஆம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகமும் உண்டாக போகுது. சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால சுக்கிர ஆதித்ய மகா ராஜ யோகா உருவாக போகுதுங்க. புதனும் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியில விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறாரு. 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருவதால வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதால பெரிய அறிவைக்கூடிய அமைப்பு உண்டாக போகுதுங்க. அந்த வகையில வருகின்ற ஐப்பசி மாதத்துல மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்க ராசியின் அதிபதியாய் உச்சமாகி ராசியை பார்ப்பதால யோகம்தான் உண்டாகும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறாரு. ஜென்ம சனியாக இருந்தாலுமே குரு சனி வக்ர காலத்துல ஓரளவு நன்மைகள் கிடைக்குமா? ஜாதகத்துல சனி வக்கரமாக இருப்பதால இதைவிட நன்மைகள் கிடைப்பதற்கு வேற வாய்ப்பு இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு உங்களுக்கு உண்டாகும். ராசி அதிபதி உச்சம் பெறுவதாலேயும் தெய்வ பலன் உங்களுக்கு உண்டாகும். உங்க வாழ்க்கையில ஒரு ஒளி இனி ஏற்படுங்க. இதுவரை பட்டு வந்த அவமானங்கள் அனைத்தும் இனி நீங்கிடும். சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடத்துக்கு வருவதால திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம்னு திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாகுங்க.
மனைவி கணவன் உறவுகள் மூலமாக குடும்பம் மூலமாக நன்மைகள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இனி கை கூடிடுங்க. வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு உண்டாயிருக்கு. பணவரவு அமோகமாக இருக்க போகுது. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியம், தாயின் ஆரோக்கியம் சிறப்பாக அமையுங்க. மனைவி கணவனுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் இனி சரியாகிடும். திருமணம் வரம் தேடி வரக்கூடியவங்க திருமணத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்து இனி நீங்கிடுங்க. பார்ட்னரிடா இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னா இனி குறைய தொடங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு பார்க்கின்ற இடமெல்லாம் வெளிச்சம் ஏற்படும்னு சொல்லலாம். 8 16ஆம் தேதியில நீச்சமாவதால வேலையில பிரச்சனை, அந்த இடத்துல பிரச்சனை ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருப்பதே சூரியன் இணைவதாலுமே சுக்கிராதித்ய யோகம் உண்டாயிருக்கு. சூரியன் நீசபங்க ராஜயோகத்தை பெற்று தரப்போறாரு. வேலை வாய்ப்பு இதனால உண்டாகுங்க. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி உண்டாகும். எதிரிகள் தொல்லை விலகிடும். உடம்புல இருந்து வந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகளவில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைய போகுது. குழந்தைகளால் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டாகிடுதுங்க. தாய் தந்தையால் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். நோய்கள் இனி விலகிடும். தைரியம் உங்களுக்குள்ள அதிகரித்திடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் பாதம் பொறுத்தவரை குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தினரிடம் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இதமான உறவு இனி காணப்படுங்க. பிள்ளைகள் மூலம் நன்மைகளை பெறுவீங்க. அவங்களுடைய செயல்கள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். உத்திராடதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் விரைவாக திறமையாகவும் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. விழிப்புடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. எல்லா காரியங்களும் அனுகூலமாக அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பெறலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பல வகையிலும் நற்பலன்கள் தான் அமையும். தெய்வ பக்தி உங்களுக்கு அதிகரிக்குங்க. பயணங்கள்ல மகிழ்ச்சி தரும். மனதில் சுய நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது. வீண் பழி உண்டாக இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. தேவையில்லாத மற்றவர்கள் விவகாரத்துல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. மீனராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க திருச்செந்தூர் ஆலங்குடியில கோவில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு வாங்க. உங்க தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானின் பூரண அருளை உங்களுக்கு பெற்று தந்துடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கோயில் சம்பந்தமான காரியங்கள்ல உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களின் குரு தோஷத்தை போக்கிடும். உங்க கைகளால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்த்திடுங்க. வருடத்துக்கு ஒரு முறை நீங்க வேதமறிந்த பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. வலது கை மோதிர விரல தங்க மோதிரம் அணிந்துக்கோங்க. கோயில் யானைகளுக்கு வியாழக்கிழமை நாட்கள்ல வாழைப்பழங்கள் உண்ண கொடுப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரும். இந்த பதிவில் நாம் பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற கிரகநிலை மாற்றம் எப்படி அமைந்திருக்கு, நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்கள் மீனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களோ இல்லைன்னா நண்பர்கள் மீனராசி நண்பர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு பதிவை வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் முதல் முறையாக வேல் இருக்க பயமேன் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் 3 முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.